கடையேழு வள்ளல்களை கேள்விப்பட்டிருப்போம், எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். பாரி, காரி, ஓரி, ஆய், அண்டிரன், நள்ளி. அந்த கடையேழு வள்ளல்களுக்கு பிறகு, அந்த 7 வள்ளல்களுக்கு பிறகு 8வது ஒரு வள்ளல் இருந்தார். அவர் நாம் எல்லோருக்கும் தெரியும். இப்பொழுது அவரை பற்றி நிறைய பாடல்கள் பாடினார்கள். மேதகு முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள். அதற்கு அடுத்து ஒரு வள்ளலை நாங்கள் பார்க்கின்றோம். தமிழ் கூறும் நல்லுலகம் எல்லோரும் பார்க்கின்றோம். வட சென்னையின் விடிவெள்ளியாக விளங்குகின்ற தெய்வ தமிழ் சங்கத்தின் நிறுவனர் டாக்டர் பாரி அவர்கள். ஏன்னா பெயர் எல்லோருக்கும் பொருத்தமா அமையறதில்லை. கடையேழு வள்ளல்கள் ஒரு பாரி, இந்த நூற்றாண்டிலே ஒரு பாரி என்ற பெயர் சிலருக்கு மட்டும்தான் அமையும். தெய்வ தமிழ் சங்கத்தின் நிறுவனர் அவர்களையும் எப்பணியினும் அதற்கு பின்புலமாக இருக்கின்ற டாக்டர் மஞ்சுளா பாரி அவர்களையும் வணங்குகிறோம். நடுவர் அவர்களே, ஒரு முக்கியமான செய்தியை சொல்ல வேண்டும். வட சென்னையின் வாடாமலர் என்றால், நடுவராக வீற்றிருக்கின்ற நந்தா விளக்கு என்றால் எப்போதும் ஒரு பெயர் எல்லோருக்கும் நினைவுக்கு வரும். அவர்தான் டாக்டர் பொன்னரசன் ஐயா அவர்கள். நல்லா கை தட்டலாம். ஏன்னா பல பல ஆண்டுகளாக நடுவராக இருக்கின்ற பெருமை அவருக்கு மட்டுமே உண்டு. காலங்கள் மாறலாம், காட்சிகள் மாறலாம், கோலங்கள் மாறலாம், கொள்கைகள் மாறலாம், ஆனால் சூரியன் சந்திரன் மறையாது. அதை போல அவர் தமிழை பேச தொடங்கினால் சூரிய புத்திரனை எழுதுறாரு. கணக்கு பிணக்கு ஆமணக்குன்னு எழுதுறாரு. அப்ப ஆசிரியர் கூப்பிட்டு சொல்றாரு, தம்பி உனக்கு கணக்கு வரல, ஆனா கவிதை வருகிறது, நீ கவிதையிலே கவனம் செலுத்தி என்று சொன்ன பொழுது அந்த பிள்ளைதான் கவிஞனாக மாறினான். அவர்தான் மகாகவி பாரதியார் என்றால் ஒரு மாணவனை உருவாக்குகின்ற பங்கு ஆசிரியருக்கு இருக்குங்க. நீங்க என்ன பண்ணீங்க? சொத்து சேர்த்து வைக்கிறீங்க. என்ன சொத்து சேர்த்து வைக்கிறீங்க? 4 வீட்டை சேர்த்து வைக்கிறீங்க, 4 நிலத்தை சேர்த்து வைக்கிறீங்க, குடும்பத்தை ஒண்ணு இல்லாம பண்ணிடுறீங்க. ஒரு குடும்பம் நன்றா இருக்குங்க. எப்ப சொத்தை பிரிக்கிறாங்களோ அப்ப அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாம் பிரிஞ்சு போயிடுவாங்க. நிலையில்லாத சொத்தை நீங்கள் சேர்த்து வைக்கிறீர்கள், நிலையான கல்வி சொத்தை நாங்கள் சேர்த்து கொடுக்கின்றோம். நினைச்சு பாருங்க, ஒரு கல்லு கொடுக்குறீங்க, சிற்பமா மாத்தி கொடுக்கிறோம். ஒரு மணலை கொடுக்குறீங்க, மாளிகையா மாத்தி கொடுக்கிறோம். எல்லாரும் அறிவாளிகளா வகுப்புக்கு வரும்பொழுது 2 பிள்ளைக்கு நீங்கள் சொந்தம் கொண்டாடுவீர்கள், 40 பிள்ளைக்கு நாங்கள் சொந்தம் கொண்டாடுவோம். எல்லா குழந்தைங்களும் எங்க குழந்தைங்க, எல்லா பிள்ளைகளும் எங்கள் பிள்ளைகள்.
தியாகம் இருக்கு பாத்தீங்களா? நடுவரையா கூட சொன்னாரு, கல்விக்கு கொடுக்கின்ற பணம் சில நேரங்களில் வருமானம் இல்லாத பணம்னாரு. தயவு செய்து மாற்றிக்கொள்ளுங்கள். கல்வி கொடுக்கின்ற ஒரு சமூகம் தான் மிகப்பெரிய உயர்வை அடையுமே தவிர கல்வி இல்லாத நிலம் கலர் நிலம்ங்க. அந்த கல்வியை கொடுக்கின்ற ஆசிரியர்கள் நாங்க நினைச்சு பார்க்கணும். நடுவர் அவர்களே, பெற்றோர்கள் எப்பொழுதுமே சுயநலம் மிக்கவர்கள். என்ன சொல்லி தரீங்க குழந்தைக்கு? நம்ம பரம்பரை தெரியுமா? நம்ம ஆண்ட பரம்பரை. பொம்பளை பசங்களை எப்படி வளர்க்குறீங்க? அடங்கி போக அடங்கி போக என்று வளர்க்கிறீர்கள். அந்த குழந்தை அடங்கி அடங்கி வாழ்க்கையை புரிந்து கொள்ளாமல் போகிறது. நாங்க எப்படி தெரியுமா சொல்லி தரோம்? உனக்கு நல்ல அறிவு இருக்கு, நீ பெரிய ஆள் ஆகுவ, உனக்கு நல்ல திறமை இருக்கு, நீ மிகப்பெரிய வளர்ச்சியை அடைவாய் என்று நாங்கள் சொல்லிக் கொடுக்கின்றோம். அப்படித்தான் நல்ல தலைமுறையை ஆசிரியர்கள் வளர்க்கின்றார்கள். ஒண்ணு இல்ல நடுவர்களே, நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு பீமாராவ் ஒரு இந்தியாவின் சட்டத்தையே உருவாக்கினார் என்றால் அதற்கு காரணம் அவருடைய ஆசிரியருடைய பெயரை தன் பெயராக மாற்றிக்கொண்ட போது இன்னைக்கு யாருக்கும் பீமாராவ்ன்ற பெயரே தெரியாது, அம்பேத்கர் என்றுதான் தெரியும் என்றால் அவருக்கு பின்புலமாக இருந்தவர் அவருடைய ஆசிரியர் அம்பேத்கர். ஒரு காத்தவராயன் ஒரு சமூகத்தை மாற்றி காட்டினார். காத்தவராயன் என்ற பெயர் யாருக்குமே தெரியாது. அயோத்திதாசர் என்று சொல்லி பாருங்கள், எல்லோருக்கும் தெரியும். ஒரு சிவசுப்பிரமணியன் என்ற ஒரு ஆசிரியர் ஒரு மாணவனுக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்தார். சிவசுப்பிரமணியன் ஆசிரியர் யாருன்னு யாருக்கும் தெரியாது. அப்துல் கலாம் ஐயா என்று சொன்னால் எல்லோருக்கும் தெரியும். அப்போ